devar என்று பட்டம் போட்டுக்கொள்வது மூன்று பேரும் போட்டுக்கிறாங்க. அந்த பட்டத்தை பார்த்தோம்னா முக்குலத்தோரில் அகமுடையார், மறவர், கள்ளர் மூணு. தஞ்சையில் இருந்து புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய கள்ளர்களும் பிறன்மலை கள்ளர்களும் இப்போது வரை ஒரே கேட்டகரியில் வரல. அப்போ எல்லாரையும் சேர்த்து நீங்கள் எப்படி ஒரே பெயர் கொடுத்து அப்போ அவங்கள எந்த பட்டத்தின் கீ எந்த கேட்டகரி கீழே வைக்கிறதுங்கிறது ஒரு பிரச்சனை இருக்குது. அப்படின்னா பிறன்மலை கள்ளர்கள் அனைவருமே எங்கள் டிஎன்டி தேவையில்லை என்று முடிவுக்கு வந்துட்டாங்களா? இப்போ அப்படி ஒரு பிரச்சனை வருதுல்ல, அடுத்து வந்துடுது இல்லை, நான் டிஎன்டி வேணாம் முடிவுக்கு வராங்களா? இல்லை அகம சொல்லப்போனால் மறவர்கள், மறவர் சாதியை சேர்ந்தவர்கள்லாம் இல்லை எங்களுக்கு வந்து எம்பிசி வேணாங்கிற முடிவுக்கு வந்துடுறாங்களா? முத்தரையர் அதை பொறுத்த வரைக்கும் ஜெயலலிதாவோட ஆட்சி காலத்தில் அதில் இருந்த ஒரு பதினெட்டு சாதிகளை சேர்த்து முத்தரையர் அப்படிங்கிற ஒரு லைனுக்குள்ள கொண்டு வந்தாங்க. அவர்கள் எல்லோருமே எம்பிசி கேட்டகரிக்குள்ள வராங்க. இப்படி இந்த பட்டத்தை நீங்க வாங்கி என்ன செய்ய போறீங்கன்னு கேட்கறேன். தீரன் சின்னமலை எங்க ஜாதியை சேர்ந்தவர் என்று கொடி பிடிப்பதில் பிரச்சனை. தீரன் சின்னமலை செய்ததை நீங்கள் என்ன செய்தீர்கள் என்பது முக்கியம். பட்டியல் வெளியேற்றம் என்பது தோற்று போன அரசியல் என்பதை புரிந்து கொண்டனால் தான் இன்னைக்கு கிருஷ்ணசாமி பின்வாங்குறார்.
ரிஃப்ளெக்டட் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு மக்கள் அதிகாரம் அமைப்பிலிருந்து மருது அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கங்க.
உச்சநீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல். கள்ளர், மறவர், அகமுடையவர் மூன்று சமூகத்தையும் ஒன்றாக இணைத்து தேவர்னு அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. உச்சநீதிமன்றம் தமிழக அரசை நோக்கி ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. இதுக்கு தமிழக அரசு தரப்பில் இதற்கான அதிகாரம் எங்களுக்கு இல்லை, பெயர் மாற்றத்திற்கு ஒன்றிய அரசு தான் இதை தீர்மானிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்பொழுது அந்த கள்ளர், மறவர், அகமுடையவர் மூன்று பேரையும் devar என்று அறிவிப்பதற்கான இப்படி ஒரு கோரிக்கை வருவதற்கான காரணம் என்ன? இதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன?
ஒரே வரியில சொன்னா பிழைப்பு நடத்துவதை தாண்டி, சாதியை வைத்து பிழைப்பு நடத்துவதை தாண்டி வேறு ஒன்றும் கிடையாது. இப்ப என்னடா இவ்வளவு பெரிய விஷயத்த ஒரு வரியில சொல்லுவாங்கன்னா அவ்வளவுதான், அதற்கான அதற்கான தகுதி, அதற்கான வேல்யூ அவ்வளவுதான். நான் என்ன கேட்கறேன்னா, இந்த வழக்கு போட்டவருக்கோ இல்லை இந்த அதுக்கு துணையாக இருப்பவர்களுக்கோ ஒரு விஷயம் தெரியுமான்னு தெரியாதா? ஒன்றிய அரசு தான் இது போன்ற ஒரு பெயர் மாற்றத்தை அறிவிக்க முடியும். குறிப்பாக தேவேந்திர குல வேளாளர் அப்படின்னு அந்த ஒரு ஏழு எட்டு சாதிகளை ஒன்றிணைத்து அதற்கு அந்த பெயரை வைத்தது கூட வந்து பார்த்தா தமிழ் அரசுக்கு அந்த அங்கீகாரம் கிடையாது, அங்கீகாரம் கிடையாது. பாராளுமன்றத்தை அரசு கொண்டு வந்தது. குறிப்பாக வந்து மோடி அரசு அந்த விஷயத்தை வந்து அறிவிச்சாங்க. குறிப்பாக தேவேந்திர குல வேளாளர் சாதியினர் மத்தியில் தனக்கான ஓட்டு அறுவடையை வந்து சாதித்துக் கொள்ள வேண்டும், ஓட் பேங்க் வேணும், ஓட்டு வங்கி வேண்டும் என்பதற்காக அவர்கள் உருவாக்கிய ஒரு தந்திரத்துக்காக பண்ணாங்க. அதை கண்முன்னே பார்த்தோம். இப்போ இதில் நமக்கு என்ன சில சந்தேகங்கள் வருது அப்படின்னு பார்த்தோம்னா, devar என்று பட்டம் போட்டுக்கொள்வது மூன்று பேரும் போட்டுக்கிறாங்க. அந்த பட்டத்தை பார்த்தோம்னா முக்குலத்தோரில் அகமுடையார், மறவர், கள்ளர் மூணு. கள்ளரில் பல பிரிவுகள் இருக்கிறாங்க. தஞ்சை கள்ளர், ஈசநாட்டு கள்ளர், அதுக்கப்புறம் பிறன்மலை கள்ளர் இப்படி இருக்காங்க.
பிரமலை கள்ளர்,
இந்த ஈசநாட்டு கள்ளர், ஈச கள்ளருங்கிறாங்க. இன்னும் இந்த பல்வேறு கள்ளர்கள் சொல்லுவார்களும், அதாவது தஞ்சையில் இருந்து புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய கள்ளர்களும் பிறன்மலை கள்ளர்களும் இப்போது வரை ஒரே கேட்டகரியில் வரல. ஒரே கேட்டகரினா பிசி எம்பிசியில் வருவாங்க. இந்த அந்த தஞ்சையிலேருந்து புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய கள்ளர்கள். இவர்கள் பிறன்மலை கள்ளர் டிஎன்டியில் வருவாங்க. அவங்க டிஎன்டி அப்படின்னா அது டினோட்டிஃபைட் ட்ரைப்ஸில் வராங்க. இவர்கள் ட்ரைப்ஸில் வரவில்லை. அப்போ எல்லாரையும் சேர்த்து நீங்கள் எப்படி ஒரே பெயர் கொடுத்து அப்போ அவங்கள எந்த பட்டத்தின் கீ எந்த கேட்டகரி கீழே வைக்கிறதுங்கிறது ஒரு பிரச்சனை இருக்குது. அதே போல் அகமுடையாரை பொறுத்தவரை அகமுடையார் பிசி கேட்டகரியில் வராங்க. மறவரை பொறுத்த வரைக்கும் எம்பிசி கேட்டகரியில் வராங்க. இப்போ எல்லோருக்கும் நீங்கள் தேவருங்கிற பட்டம் கொடுத்துட்டீங்கன்னா இப்போ எல்லோரையும் இப்போ எதில் வைக்கணும்னு நீங்கள் கேட்குறீங்க. அடுத்து இது இப்படி பல்வேறு பிரச்சனை இருக்குன்னு நான் சொல்ல வரேன். இப்போ வன்னியரை பொறுத்த வரைக்கும் அங்கே இருக்கிற எல்லாருமே வன்னியர் அப்படிங்கிற பெயரில் அழைக்கப்படுறாங்க. அதனால ஒரே கேட்டகரியில் அவங்க வந்துடுறாங்க.
ஏழு சாதிகளை சேர்த்து அவங்க வன்னியர்னு கொண்டு வராங்க.
ஆமாம், அது வந்து அதெல்லாம் உட்பிரிவு சாதிகளாகவே இப்போ கருதுறாங்க. இப்பெல்லாம் வேற வேற சாதி கிடையாது அப்படின்னு சொல்லி அதெல்லாம் உட்பிரிவு சாதிகள் தான், நாங்கள் எல்லாருமே ஒரே சாதியினர் என்று அவர்கள் சொல்லி ஒரே சாதியினராகத்தான் கடந்த பல ஆண்டுகளாகவே அவர்கள் வந்து இருக்கிறாங்க.
ம் ம்
அப்படி முக்குலத்தோர் என்பது ஒரு பொது பெயராக இருந்தாலும் கூட ஒரே சாதியினராக இல்லை என்பதுதான் இப்போ. ஒரே சாதினா அகமுடையார் தனி, மறவர் தனி, கள்ளர் தனி, இப்படி தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க, மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒன்று. இப்போ இதில் மூன்று பேருமே devar பட்டத்தை வந்து போட்டுக்கிறாங்க. அப்போ சொல்லப்போனால் இந்த பக்கம் இங்கே தஞ்சை கள்ளர்களாகட்டும் அவர்களும் தங்களுக்கு வந்து devar பட்டம் போட்டுக்கிறாங்க. இந்த பக்கம் இருக்கக்கூடிய வந்து பிறன்மலை கள்ளர்களாகட்டும் அவங்களும் போட்டுக்கிறாங்க, மறவர்களும் போட்டுக்கிறாங்க, இவர்களும் போட்டு
இதுக்கு அரசியல் ரீதியா என்ன இருக்குன்னு ஒன்று இருக்குங்களா? இப்போ தன்னை பொதுவாக நிரூபிக்கிறது மூலம் devar நிரூபிக்கிறது முடியும், இடஒதுக்கீடு அதிகம் பெறுவதற்கோ அல்லது சமூக தளத்தில் வேற ஏதாவது அரசியல் நோக்கங்கள் இருக்கா?
அது அது முழுமையான அரசியல் நோக்கம் என்னங்கிறது நமக்கு தெரியலை. ஏன் நான் சொல்ல வரேன்னா, இந்த அகமுடையர், மறவர், கள்ளர் மூன்று பேருமே வேற வேற கேட்டகரியில் வரக்கூடிய நபர்கள். இவங்க எல்லாத்துக்கும் நீங்கள் ஒரு பெயர் வைப்பதன் மூலமாக எந்த கேட்டகரியில் வரணும்னு அவங்க நினைக்கிறாங்க, வழக்கு போட்டவர்களுடைய நோக்கம் என்னங்கிறத அவங்க தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கும். இது முதல்ல சாத்தியமா? இது சாத்தியமற்ற ஒரு விஷயம். நீங்கள் அந்த பட்டத்தை அனைவரும் வச்சுக்கிறாங்க. நீங்கள் வந்து ஒரு பட்டத்தின் கீழே கொண்டு வந்துட்டீங்கன்னா ஒரு கேட்டகரியில் தான் கொண்டு வர முடியுங்கிற யதார்த்த ஒரு சூழல் இருக்குன்னு நான் சொல்ல வரேன். அதை தாண்டி நீங்கள் வேற இதில் கொண்டு வர முடியாது அப்படிங்கிற ஒரு நிலைமையும் இருக்குது.
இல்லை, இதில் அந்த மூன்று பிரிவுகள் இருக்காங்கல்ல, இந்த மூன்று பிரிவுகள் யார் இவர்கள் அதிகமாக இதில் வந்து தேவர்கள் தன்னை அழைச்சிக்கணும் அப்படிங்கிறதுல மூன்று பேருக்கு ஒரு பொதுவான கருத்து இருக்குதா?
ஆமாம், மூன்று
இல்லை மூன்றுல யாருக்கு அதிகமான இந்த விருப்பம் கொண்டவங்களா இருப்பாங்க?
விருப்பம் பொறுத்த வரைக்கும் இப்போ என்னன்னா, எல்லோருமே இதை பயன்படுத்தக்கூடிய நபர்கள் இருக்கிறாங்க. அது குறிப்பாக இந்த தஞ்சை, இது இது புதுக்கோட்டை இது போன்ற பகுதியில் இருக்கிறவங்க அவங்க தேவர் என்று போட்டுக்கொள்வதை விட அதுக்குள்ள நிறைய உட்பிரிவுகள் இருக்கும்.
ம்
அந்த உட்பிரிவுகளோடு சேர்த்து அவங்க வந்து போட்டுக்குவாங்க. இப்போ பொதுவாகவே வந்து எல்லோருமே தங்களுக்கு சொல்லிக்கொள்ளும் பொழுது இறந்த பிறகோ இல்லை கல்யாணத்துலையோ தேவர் என்று போட்டுக்கொள்கின்ற பழக்கங்கிறது எல்லாத்துக்குமே இருக்குது. இப்போ பிரச்சனை என்னன்னு பார்த்தோம்னா, இப்படி ஒரு வழக்கை வந்து போடுவதன் மூலமாக பிழைப்பு நடத்தி கொள்கிறவர்கள், சாதியை வைத்து பிழைப்பு நடத்துகள் பாருங்க, நாங்கெல்லாம் வந்து நாங்கள் எல்லாத்தையும் ஒன்றிணைக்கிறோம்
இல்லை, மற்ற சமூகங்கள்லாம் பண்ணலையா? இப்போ வன்னியர்கள் வந்து ஏழு சமூகங்களை சேர்ந்து வன்னியர்கள்னு போட்டுக்கிறாங்க. பட்டியல் சமூகத்துல கூட சேர்ந்து தலித்துகள் அப்படின்லாம் சொல்லிக்கிறாங்க. அப்படி ஒரு பொது ஐடென்டி தானே அது.
அப்படின்னா இப்ப பிற அதாங்க, அப்படின்னா பிறன்மலை கள்ளர்கள் அனைவருமே எங்கள் டிஎன்டி தேவையில்லை என்று முடிவுக்கு வந்துட்டாங்களா? இப்போ அப்படி ஒரு பிரச்சனை வருதுல்ல, அடுத்து வந்துடுது இல்லை, நான் டிஎன்டி வேணாம் முடிவுக்கு வராங்களா? இல்லை அகம சொல்லப்போனால் மறவர்கள், மறவர் சாதியை சேர்ந்தவர்கள்லாம் இல்லை எங்களுக்கு வந்து எம்பிசி வேணாங்கிற முடிவுக்கு வந்துடுறாங்களா? அப்போ எல்லோரையும் நீங்கள் தேவருங்கிற ஒரு பட்டத்துக்குள்ளே கொண்டு வரணும்னா, இப்போ முத்தரையர் அதை பொறுத்த வரைக்கும் ஜெயலலிதாவோட ஆட்சி காலத்தில் அதில் இருந்த ஒரு பதினெட்டு சாதிகளை சேர்த்து முத்தரையர் அப்படிங்கிற ஒரு லைனுக்குள்ளே கொண்டு வந்தாங்க. அவர்கள் எல்லோருமே எம்பிசி கேட்டகரிக்குள்ளே வராங்க. சில பகுதிகளில் பிசி வருவாங்க, பல பெரும்பான்மை எம்பிசி கேட்டகரி வராங்க.
ம்
இப்படி என்ன இது எல்லாத்தையும் கொண்டு வந்து அடுத்து என்னங்கிறத பற்றி சேர்த்து சொல்லணும்ல. பொதுவாக இந்த பட்டத்தில் ஏன்னா இங்கே எல்லாருமே இதை பயன்படுத்துகிறாங்க. பொதுவாக கேட்கும்போது சரியானதாக இருக்கலாம். எல்லோருமே இந்த மூன்று சாதியுமே மூன்று சாதியுமே தேவர் பட்டத்தை பயன்படுத்துகிறாங்கன்னும் போது தேவர் அழைச்சா என்னங்க தப்பு என்று சொல்லலாம். அதற்கு பிறகு இடஒதுக்கீடு இது போன்ற விஷயங்களுக்கு உள்ள வரும்பொழுது தான் ஒவ்வொருவரும் எந்த கேட்டகரிக்குள்ளே வைக்கிறது என்று அடுத்த ஒரு சிக்கல் வருது. ஒன்று. இரண்டாவது, இது தமிழ்நாடு அரசுக்கு வரம்புக்கு மீறி இதை கொண்டு போய் தமிழ்நாடு அரசு நீ செய்யலை என்று சொல்லி தமிழ்நாடு அரசு இந்த ஜாதிக்கு எதிராக இருக்குது என்பது போன்ற ஒரு கட்டமைப்பை உருவாக்குவதை தாண்டி இவர்களுக்கு வேற என்ன நோக்கம் இருக்குது? அதெல்லாம் தாண்டி நான் வேற என்ன ஒரு கேள்வி கேட்கறேன்னா, இப்படி இந்த பட்டத்தை நீங்க வாங்கி என்ன செய்ய போறீங்கன்னு கேட்கறேன்.
ம்
இன்னைக்கு இருக்கிற சூழல் என்ன? ஒட்டுமொத்த நாட்டையே அதானிக்கு அம்பானிக்கு வித்துட்டு கார்பரேட்டுக்கு வித்துட்டு போயிட்டாங்க. நீங்க வாழவே முடியாது என்ற ஒரு சூழல் உருவாகுது. நீங்க சொல்லக்கூடிய இந்த மூன்று சாதியை சேர்ந்தவர்கள் விவசாயம் பண்ணலையா, அவர்களுக்கு இந்த ஓஎன்ஜிசியால எந்த பிரச்சனையுமே வரலையா, இந்த தூத்துக்குடி ஸ்டெர்லைட்டில் எந்த பிரச்சனையுமே வரலையா, இங்கே அதானி அம்பானி துறைமுகத்தால எந்த பிரச்சனையுமே வரலையா அவங்களுக்கு அதானி துறைமுகத்தால?
ம்
அப்ப இப்படிப்பட்ட இந்த தனியார் மயம், தாராளமயம், உலகமயத்தால மக்கள் பாதிக்கப்பட்டு கொண்டு இருக்கும் பொழுது அதற்கு எதிராக போராடக்கூடாது என்றால் என்ன செய்யணும்? அவர்களுடைய சாதிய உணர்வை கிளறவிட வேண்டும் என்பதை தாண்டி வேறு வேறு மண்ணுமே கிடையாது என்பதுதான். இந்த பேப்பர்ல எழுதி சர்க்கரை என்று எழுதி சொல்லி நக்கினால் இனிக்காது என்பதை போல இந்த இந்த பெருமையை வைத்துக்கொண்டு என்ன செய்வதுன்னு நான் கேட்கிறேன்.
இல்லை நீங்கள் இல்லை நீங்கள் சொன்னது போல இல்லை, அதான் இப்போது கள்ளர்களில் வந்து சில பேர் தங்கள் தேவர்னு போடுறதை விரும்ப மாட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இப்போ மறவர்கள் அப்படிங்கிறவங்க தான் தங்களை தேவர்னு அழைச்சிக்கிருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதுக்கு பின்னாடி ஏதாவது வரலாற்று காரணங்கள் ஏதாவது இருக்கா?
நான் என்ன பொறுத்த வரைக்கும் இந்த வரலாற்று காரணங்கள் இருக்குது, ஒவ்வொருத்தரும் சொல்லிக்கிறாங்க. அதை பேசுறத ஒரு பயனும் இல்லைன்னு நான் சொல்ல வரேன். இப்ப ஒவ்வொருவரும் ஒவ்வொரு காரணம், கள்ளர் என்றால் என்ன, மறவர் என்றால் என்ன, அகமுடையார் என்றால் என்ன, இது ஒரு வரலாறு எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ம்
இந்த வரலாறுக்குள்ள போய் அந்த சாதிய பெருமைகளை பேசுவதை விட எதை பேச வேண்டியிருக்கு? புலித்தேவன்.
மீண்டும் அந்த சாதியத்தை இறுக்கப்படுத்துவதற்கான வேலையா?
ஆமா, நான் சொன்னேன், புலித்தேவன் வரலாற்றை பேசுவது என்பது சாதி இறுக்கம் தொடர்பானது அல்ல.
வெள்ளை ஏகாதிபத்தியத்துக்கு எதிராக போராடிய வரலாறு தான் புலித்தேவன் வரலாறு. மருது பாண்டியரை பத்தி பேசி இல்ல மருது பாண்டியன் ஜாதின்னு ஒருத்தர் சொல்றாரு இல்ல சொல்றான் ஒருத்தன் அப்படின்னா, அந்த நபர் இன்னைக்கு நடக்கக்கூடிய கார்பரேட் கொள்ளைக்கு எதிராக போராடுகின்ற நபர் தான் மருது பாண்டியரின் சொந்தக்காரர்கள். மற்ற எவனுமே சொந்தக்காரன் கிடையாது. சின்ன மருதுவின் பிரகடனம் என்ன? ஜம்புத்தீவு பிரகடனம் என்னங்க? சாதி மதம் பார்க்காமல் அத்தனை பேருமே ஐரோப்பியருக்கு எதிராக போராட முன்வர வேண்டும் என்பதுதானே அந்த பிரகடனம். அந்த சின்ன மருதுவோட வாரிசு நாங்க என்று ஒருவர் சொல்கிறார் என்றால், இந்த கார்பரேட் கொள்ளைக்கும் இந்த இன்னைக்கு நடக்கிற காவி பயங்கர ஆர் எஸ் எஸ் பாஜகவுக்கு எதிராக பேசாத ஒரு நபர் இதோ சின்ன மருது எங்க ஜாதி என்று சொல்வது கேவலம் அல்லவா? அவரை இன்றைக்கு என்ன தினம்? ஆடி பதினெட்டு, தீரன் சின்னமலை நினைவு நாள். தீரன் சின்னமலை எங்க ஜாதியை சேர்ந்தவர் என்று கொடி பிடிப்பதில் பிரச்சனை. தீரன் சின்னமலை செய்ததை நீங்கள் என்ன செய்தீர்கள் என்பது முக்கியம். இன்றைக்கு கொங்கு பகுதியில முழுக்க முழுக்க ஆர் எஸ் எஸ் பாஜக வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தெரிய வேண்டிய விஷயம், இந்த தீரன் சின்னமலை திப்பு சுல்தானுக்கு ஆதரவாக பத்தாயிரம் பேரை திரட்டி கொண்டு போய் போராட்ட நபர். ஒரு இஸ்லாமியன் என்று அவர் பார்க்கவில்லை, வேறு மதம் என்று அவர் பார்க்கவில்லை. இந்த நாட்டை காப்பாற்ற சாதி மதம் கடந்து போராடியவர். அந்த தீரன் சின்னமலையுடைய படைப்பிரிவின் தளபதியாக இருந்தவர் கருப்புச்சேர்வை என்று ஒரு ஒருவர். அங்க சாதி மதம் அவங்க பார்க்கவே இல்லை. அப்ப இப்படிப்பட்ட நபர்கள் எல்லாம் யார் போராடினார்களோ, பொல்லானாகட்டும் இல்லை ஒண்டி வீரனாகட்டும், அத்தனை பேருமே சாதி மதம் கடந்து எதிர்ப்பு இந்த நாட்டு மக்களுக்காக நின்றார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு மட்டும்தான் புலித்தேவனாகட்டும், இல்லை சின்ன மருதுவாகட்டும், இல்லை வேலு நாச்சியாராகட்டும், ஒண்டி வீரன் அத்தனை பேருமே சொந்தக்காரர்களே தவிர இந்த மன்னர் பரம்பரை ஆண்ட பரம்பரை பேசுபவர்களுக்கும் இவர்களுக்கும் எந்த உறவும் கிடையாது.
இல்லை இப்போ மத் இல்லை இப்போ மத்திய அரசு தான் முடிவெடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்படிதான் இதையும் நம்ம பார்க்கணும்.
இப்போ மத்திய அரசு இதை இந்த பெயர் மாற்றத்தை கொண்டு வருமா? மத்திய அரசு இதை செய்வதற்கு வாய்ப்புகள் இருக்கா?
இருக்கலாம், கொண்டு வரலாம், ஓட்டு வாங்கி வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டு அவங்க செய்யலாம். அப்ப அதற்கு பிறகு இப்ப நான் சொன்ன இல்லைங்களா, இது மாதிரி எந்த கேட்டகரியில் அவங்க வைக்கணும், எதுல வைக்கணும், இது போன்ற தகராறுகள் பிரச்சனைகள் அடுத்து எல்லாம் எழுவதற்கான வாய்ப்பும் இருக்கின்றது.
ம் சார்,
இது அப்படியே போகும் நம்ம சொல்ல முடியாது. ஒரு கட்டத்தில் அடுத்த கட்டமாக போகும், அடுத்த கட்டமாக மாறும் என்பதற்கான வாய்ப்பும் இருக்குது. அப்படி devar என்று அவர்கள் ஒரே பேர்ல வச்சுட்டாங்கன்னா ஒவ்வொருத்தரும் எந்த கேட்டகரியில் எப்படி வைக்கிறது, அந்த சிகரெட் பண்றதுக்கான வேலைகள் மிக குழப்பமாக தான்.
இது ஒரு ஒரு வகையான Social engineering.
ஆமா, அதுவும் ஒரு அடுத்து மிக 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 குழப்பமான அடுத்த ஒரு சூழல் நோக்கி போகும். அது டிஎன்டியில் இருக்கிறவங்களை கொண்டு வந்து நீங்க எதுல போடுவீங்க?
ம்
பிசியில போடுவீங்களா?
ம்
இப்போ பட்டி ஒரு எடுத்துக்காட்டு பட்டியல் வெளியேற்றம்னு சொல் சொல்லி அவங்க வந்து பள்ளர், குடும்பர் உள்ளிட்ட ஒரு ஏழு சாதியில் சேர்ந்தவங்க நாங்கள்லாம் வந்து தேவேந்திர குல வேளாளர்னு எங்களை அழைக்கணும். சரி ரைட்டு, அழைச்ச பிறகு இப்போ எங்களை வந்து அது வந்து வேற எதில் மாற்றுங்க என்று அவர் சொன்னார். இப்போ வரைக்கும் ஏன் மாற்ற முடியல? அதை வைத்து பிஜேபி மிகப்பெரிய அரசியல் செய்தார்கள், லாபம் செய்தார்கள்.
ம்
ஏன் சீமான் கூட பட்டியல் வெளியேற்றம் சொல்லுங்க வந்துடலாம்னு சொல்றாங்க. ஜாதி மாறுவதற்கு எப்போது உரிமை கிடைக்கிறதோ அப்போதுதான் பட்டியலிருந்து வெளியேறுவதற்கான உரிமையும் கிடைக்கும் என்ற ஒரு எளிய உண்மை கூட அதிபருக்கு தெரியாம இருக்கு.
ம்
நான் சாதி மாறுவதற்கு எனக்கு உரிமை கிடையாது, சரிங்களா? அப்ப நான் எப்படி பட்டியலிருந்து வெளியேற எனக்கு உரிமை கிடைக்கும்? கிடைக்காதுங்கிறது தானே உண்மை. அது வாயில் என்ன வேணா நீங்க பேசலாம், ஆனா நடக்காது, நடைபெறுவதற்கான எந்த வாய்ப்புமே இல்லை.
இல்லை, ஏற்கனவே தேவேந்திர குல வேளாளர்கள் பட்டியல் வெளியேற்றம் சொல்லி தான் அவங்க பரப்புரைகள் பண்ணாங்க.
ஆமா
பாஜக அதுதான் கையில் எடுத்துச்சு.
ஆமா,
இப்போ அது போல இப்போ அடுத்த டார்கெட் பாஜகவுடைய அடுத்த டார்கெட் தேவர் சமூகமாக இருக்குதா? இந்த மூன்று முக்குலத்த சமூகமாக இருக்குதா?
ஏற்கனவே அவர்கள் டார்கெட்ல அவங்க வந்துட்டாங்க, அந்த பகுதியில் அவங்க வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இது போக போக தான் நமக்கு தெரியும்.
ஆனாலும் ஒரு கடுமையான எதிர்ப்பும் இருக்குல்ல.
கண்டிப்பாக அதை பட்டியல் வெளியேற்றம் என்பது தோற்று போன அரசியல் என்பதை புரிந்து கொண்டனால் தான் இன்னைக்கு கிருஷ்ணசாமி பின்வாங்குறார், இறங்குறாரு, பின்வாங்குறாரு. இப்ப எதுவும் செய்ய முடியாது. ஜான் பாண்டியன் மட்டும்தான் அங்க இருக்கிற முக்கியமான ஜான் பாண்டியன் மட்டும்தான் அதை பற்றி இப்ப பேசாம இருக்கிறாரே தவிர, பட்டியல் வெளியேற்றம் என்பது தோற்று போன அரசியல். அதை ஏற்று யோசிச்சு பாருங்க, பட்டியல் வெளியேற்றத்தை யார் முன்னிலைப்படுத்தினாங்க? இந்த தேவேந்தர் குல வேளாளர் சாதியிலே படித்து விட்டு இரண்டு தலைமுறைகளாக முன்னேறி பணம் சம்பாதித்த நபர்கள் தான் நமக்கு எஸ்சி தேவை, எஸ்சிங்கிற கேட்டகரி தேவையில்லை, பிசிக்கு போலான்னு சொன்னாங்க. ஆனால் அந்த சாதிகளிலே இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட பொருளாதாரத்திலே மிக பின்தங்கி இருக்கக்கூடிய நபர்கள், அவர்களுக்கு அது தேவைப்பட்டது. நாம் வாழ்க்கையில் இன்னும் முன்னேறணும், நாம் இன்னும் முதல் தலைமுறையை படிக்காமல் இருக்கிறோம், இது தேவைப்பட்ட காரணத்தால் அவர்கள் இவர்கள் நிராகரித்தார்கள். அதன் விளைவுதான் கடந்த இரண்டு தேர்தல்களில் இந்த பட்டியல் வெளியேற்றம் என்று பேசிய பேசியவர்களுக்கு கிடைத்த பலன்.
ம் இப்போ பாஜகவுக்கு ஏற்கனவே தேவர் சமூகங்கள் வாழக்கூடிய பகுதிகளில், முக்குலத்தோர் மக்கள் வாழக்கூடிய பகுதிகளில் கடந்த தேர்தலில் எந்த அளவுக்கு இவங்க சப்போர்ட்டுகள்லாம் இருந்துச்சு?
சப்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் எது ஆதிக்கம் செலுத்துச்சுன்னு பார்த்தோம்னா தமிழ்நாடு பிரச்சனை தான் ஆதிக்கம் செலுத்துச்சே தவிர, குறிப்பிட்ட அளவுல ஒவ்வொரு சாதியிலும் இருக்கக்கூடிய ரவுடிகளும் கொலைகாரர்களும் பிழைப்புவாதிகளும் எப்படி பிஜேபிக்கு ஆதரவு கொடுக்கிறார்களோ அது போல இந்த சாதியிலும் அந்த அப்படிப்பட்ட பிழைப்புவாதிகள் ஆதரவு கொடுத்தாங்க. ஆனால் பொதுவாக என்று பார்த்தால் தமிழ்நாட்டின் பக்கம்தான் அனைத்து மக்களும் நின்றிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை.
நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.